வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நாலடியார். இந்த நாலடியார் வந்து 6th to 12th வந்து கம்மியாக தான் இருக்குது. ஓல்டு புக்லேயும் கம்மியாக தான் இருக்குது. ரெண்டுத்தையும் தொகுத்து மொத்தமாக எடுத்து பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. திரும்பவும் கவர்மெண்ட் மெட்டீரியலையும் கலெக்ட் பண்ணி சேர்த்து கொண்டு வந்திருக்கோம். நம்ம சிலபஸ் வைஸ் பார்க்குறதுல இது 13வது வீடியோவாக இருந்தாலும் நம்ம சிலபஸில் இலக்கியம் சார்ந்து கொடுத்துருக்கிற 18 கீழ்கணக்கு நூல்களில் இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ. தொடர்ந்து பாருங்கள், தெரியாத நிறையா தகவல்களை கொண்டு வந்திருக்கிறேன். செய்கிற வேலையை சரியாக செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் வீடியோ போட லேட்டானாலும் ஒன்று கூட விடாமல் தொகுத்து தொகுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், நோட்ஸ் எடுத்து வைங்க. லாஸ்ட் டைமில் எதை படித்தோம் எதை படிக்கலை அப்படிங்கிறது கூட தெரியாமல் போயிடும். இப்போவே ப்ராப்பராக நோட்ஸ் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ண உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். என்னோடய வீடியோ தொடர்ந்து கிடைக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம். நாலடியார். நாலடியாரோட ஆசிரியர் சமண முனிவர்கள். சமண முனிவர்கள் பலரால் இயற்றப்பட்டது தான். பாடல்கள் வந்து 400 பாடல்களை கொண்டிருக்கு. இயல்கள்னால் 12 இயல்கள். அதிகாரங்கள் 40. அந்த 40 அதிகாரத்தையும் அறம், பொருள், இன்பம் அப்படின்னு பிரிச்சிருக்கிறாங்க. அதில் அறத்தில் பார்த்தீங்கன்னா 13, பொருளில் 24, இன்பத்தில் 3. பாண்டிய நாட்டைச் சேர்ந்த 8000 சமண முனிவர்களால் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் நாலடியார். நாலடியார் ஒரு அறநூல். 18 கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்கள் தான் அதிகம். துறவரம் பற்றியும் நிலையாமை பற்றியும் அதிக பாடல்களை கொண்ட நூல் நாலடியார். நாலடியாரில் முதலில் உள்ள இயல் எதுனா துறவியல். நான்கடியால் ஆன நூல்கள் பல இருப்பினும் இந்நூல் மட்டுமே நாலடி என போற்றப்படுகிறது. திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படுவதால் நாலடியாரை மிகவும் சிறந்த நூலாகவும் சொல்கிறாங்க. நாலடியாரின் உரைகளை உள்ளடக்கிய நூல் எதுனா நாலடியார் உரைவளம். சமண முனிவர்கள் பலரால் பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு தான் நாலடியார். இப்போ தான் பார்த்தோம் 8000 சமண முனிவர்களால் பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்புன்னு. திருக்குறள் போலவே அறம், பொருள், இன்பம் என முப்பாலாக பகுக்கப்பட்டிருக்கு நாலடியார். 18 கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நூல் எதுனா நாலடியார். 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே ஒரு தொகை நூல் நாலடியார். 4 அடிகளை கொண்ட 400 வெண்பாக்களால் ஆனது தான் நாலடியார். நாலே அடிக்குள்ளே இது நல்ல நல்ல கருத்துக்களாக சொல்லியிருக்கு. நாலடியாரை முப்பாலாக பகுத்தவர் யாருன்னா தருமர்.
நாலடியாரை தொகுத்து அதிகாரம் வகுத்தவர் யாருன்னா பதுமனார். முப்பாலாக வகுத்தவர் வந்து தருமர். நாலடியாரை தொகுத்து அதிகாரம் வகுத்தவர் வந்து பதுமனார். நல்லா பார்த்துக்குங்க. நாலடியாரின் கடவுள் வாழ்த்தை பாடியவர் வந்து பதுமனார். கடவுள் வாழ்த்தையும் பதுமனார் தான் பாடியிருக்கிறாரு. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதில் நாலும் அப்படிங்கிறது நாலடியாரை உணர்த்துது, இரண்டும் அப்படிங்கிறது திருக்குறளை உணர்த்துது. எல்லாமே முக்கியந்தாங்க, எதை வேணாலும் கேட்கலாம். நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. தஞ்சையை தலைநகரமாக கொண்டு ஆண்ட பெருமுத்தரையர்களை பற்றி குறிப்பிடுகிறது நாலடியார். நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் கூட போட்டிருந்தோம். இந்நூல் நிலையாமையை பற்றி கூறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிலையாமைனா செல்வம், இளமை, யாக்கை, துறவரம் பற்றி குறிப்பிடுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. நாலடியாருக்கு உரை எழுதியவர்கள் யாராருன்னா தருமர், பதுமனார். நம்ம பதினெண் கீழ்கணக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதில் பதினெண் என்பது எதை குறிக்குதுன்னா 18 தான் குறிக்குது. நாலடியாரின் காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டுன்னு வையாபுரி பிள்ளை சொல்லியிருக்கிறாரு. நாலடியாரின் பா வகை வந்து வெண்பா. நாலடியாரின் சிறப்பை கூறும் கூற்றுகள் பாருங்க. இதெல்லாம் அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கிறான். நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இதில் நாலுங்கிறது நாலடியார், நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் சொல்லாய்ந்த நாலடி நானூறும் நன்கு இனிது. கல்வி கரையில கற்பவர் நாள் சில பெரியவர் கேண்மை பிறை போல நாளும். குறிஞ்சி அழகும் கொடுத்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல கல்வி அழகே அழகு. இந்த கூற்றுலாம் நாலடியாரோட சிறப்பை எடுத்து சொல்லுது. அடுத்து பாருங்க, நாலடியாருக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் என்னென்னா நாலடி 400, வேளாண் வேதம், குட்டி திருக்குறள். அடுத்து பாருங்க, நாலடியார் பற்றிய ஒரு பாடல் ஓல்டு சிக்ஸ்த்து புக்கில் இருந்தது. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் சேய்த்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விலைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. சமண முனிவர். அதோட சொற்பொருள் பாருங்க.
நாய்க்கால் அப்படின்னா நாயின் கால். ஈக்கால் ஈயின் கால். அணியர் நெருங்கி இருப்பவர். அணியர் நெருங்கி இருப்பவர். என்னாம் என்ன பயன். அணையார் போன்றோர். சேய் வயல். சேய்னா தொலைவு. சேய்மை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அடுத்து கல்லாரே யாயினும் கற்றாரை சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர். தொல்சிறப்பின் ஒன்னிற பாதிரிப்பூ சேர்ந்தலார் புத்தோடு தண்ணீர்க்கு தான்பயந் தாங்கு. கல்லாரே யாயினும் கற்றாரை சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர். தொல்சிறப்பின் ஒன்னிற பாதிரிப்பூ சேர்ந்தலார் புத்தோடு தண்ணீர்க்கு தான்பயந்தாங்கு. இந்த நாலடியார் பாடல் எதை பற்றி சொல்லுதுன்னா நிர்வாக மேலாண்மையை பற்றி சொல்லுது. இந்த பாடல் 12th வே இறையன்பு எழுதிய இலக்கியத்தில் மேலாண்மை அப்படிங்கிற பாடப்பகுதியிலிருந்து எடுத்தது. இது வந்து நிர்வாக மேலாண்மை எடுத்துக்காட்டுறதுக்காக வே இறையன்பு வந்து நாலடியார் பாடல் ஒன்றை வந்து மேற்கோள் காட்டியிருப்பார். இதோட பொருள் என்னென்னா, இப்போ உயர் பதவியில் ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு எல்லா துறையை சார்ந்த அறிவும் இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா எல்லாம் தெரிஞ்சவங்களை பக்கத்தில் வச்சுக்கணும் அப்படிங்கிறத தான் இதுக்கு பொருளாக கொடுத்துருந்தாங்க. அடுத்து பாருங்கள், பின்வரும் நாலடியார் பாடலின் பொருளுக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டறிக. மலைமிசை தோன்றும் மதியம்போல் யானை தலைமிசை கொண்ட குடையர் நிலைமிசை துஞ்சினார் என்றெடுத்து தூற்றப்பட்டாரல்லால் எஞ்சினார் இவ்வுலகத்தில். ஒரு 3 குறள் கொடுத்துருக்காங்க. இதில் எது இந்த பொருளோட பொருந்தும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த நாலடியார் பாடலோட பொருத்தமான குறள் எதுனா ஆப்ஷன் பி தான். இதுதான் சரியான ஆன்சர். நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. Option B. அடுத்து இதுவும் அதே போல தான். பின்வரும் நாலடியார் பாடலின் பொருளுக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டறிக. சீரியார் கேண்மை சிறந்த சிறப்பிற்றாய் மாரிபோல் மாண்ட பயத்ததாம் மாரி பரந்தக்கால் போலுமே வாளுருவி நாட சிறந்தக்கால் சீரியார் நட்பு. இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. நல்லினத்தின் ஊங்கும் துணையில்லை தீயினத்தின் அல்லல் படுப்பதூம் இல். நல்லினத்தின் ஊங்கும் துணையில்லை தீயினத்தின் அல்லல் படுப்பதூம் இல்.
அடுத்து தவறான இணையை தேர்க. இந்த சைடில் பாவகை கொடுத்துருக்காங்க, இந்த சைடில் இலக்கியம் கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறானதுன்னா ஆப்ஷன் ஏ தான். ஆசிரியப்பா அகநானூறு சரி, கலிவெண்பா தூது சரிதான், குறள் வெண்பா திருக்குறள் இதுவும் சரிதான். நாலடியார் விருத்தப்பா வராது, இப்போ தான் பார்த்தோம், வெண்பா வரும். அடுத்து பின்வரும் நாலடியார் பாடலின் பொருளுக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லார் நயவர் இருப்ப நயமிலா கல்லார் கொன்றாகிய காரணம் தொல்லை வினைப்பயன் அல்லது வேல்நெடுங் கண்ணாய் நினைப்ப வருவதொன்றில். இந்த பாடலுக்கான பொருத்தமான திருக்குறள் எதுனா ஆவண்ணா தான். நல்லவையெல்லாம் தீயவாம் தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. அடுத்து சரியான விடையை தேர்க. கல்வி அழகே அழகு. நம்ம இதுக்கு முன்னாடி இப்போ பார்த்துட்டு தான் வந்தோம். நாலடியார். இளமையில் கல் அப்படிங்கிறது ஔவையார் சொல்லியிருப்பாங்க, ஆத்திச்சூடி. துணையாய் வருவது தூயனர் கல்வி, திருமந்திரம். பாடம் போற்றல் கேட்டவை நினைத்தல், இது வந்து தொல்காப்பிய சிறப்பு பாயிர உரைப்பாடல். இப்போ ஆப்ஷன் நம்மளுக்கு என்னென்னா 1க்கு 5, ஆப்ஷன் சி தான். கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்தமையுடைய கற்பவே நீரொழிய பாலூன் குறுகின் தெரிந்து. நாலடியார் பாடல் தான் இது, சமண முனிவர்கள். பின்வரும் நாலடியார் பாடலின் பொருளுக்கு பொருத்தமான திருக்குறளை காண்க. இதெல்லாம் 11th 12th கொடுத்துருக்குறாங்க நியூ புக்கில். நல்லார் நயவர் இருப்ப நயமிலா கல்லார் கொன்றாகிய, இதை நம்ம இப்போ தான் பார்த்தோம்னு நினைக்கிறேன். 2 டைம் எடுத்துட்டோம் போல். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஆவண்ணா. வைப்புழி கோட்படா வாய்த்தீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் சென்றின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்குச் செய்வன விச்சை மற்று அல்ல பிற.
இதுவும் நாலடியார் பாடல் தான். சமண முனிவர். சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். வைப்புழி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா அப்படின்னா ஒருவராலும் கொல்லப்படாது. வாய்த்து ஈயின் வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சை, விச்சைனா கல்வி. பாடலின் பொருள் பாருங்க. கல்வியை பொருள் போல வைத்திருந்தாலும் அது பிறரால் கொல்லப்படாது. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது. எவ்வளோ அருமையாக சொல்கிறாங்க பாருங்கள். கல்வியை நம்ம என்ன தான் சேர்த்து வச்சுருந்தாலும் அது மற்றவங்களாலலாம் பறிக்க முடியாது. ஒருத்தவங்களுக்கு எவ்வளோ தான் நம்ம கற்றுக் கொடுத்தாலும் சொல்லி கொடுத்தாலும் அது என்றைக்குமே குறையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஒருவன் படித்தான்னா அவன்கிட்ட இருந்து அவனுடைய கல்வியை மட்டும் பறிக்கவே முடியாது அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக மென்ஷன் பண்ணியிருக்கிறார். ஆதலால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும், மற்றவை செல்வம் ஆகா. உண்மையாகவே நிறைய பெற்றோர் இப்படியும் இருக்கிறாங்க இன்னமும். அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கற்றவருக்கு அழகு தருவது கல்வி. கனலல்லால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கலன் ப்ளஸ் அல்லால். அடுத்து நாலடியார் பற்றி எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு நாலடியார் பற்றி எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கிறதுலே நேரம் போயிடுச்சு. அதனால் என்ன பண்ணிட்டேன், இந்த கோடிட்ட இடம் இந்த மாதிரி உள்ளதெல்லாம் அப்படியே கட் பண்ணி டைரெக்டாக வச்சுட்டேன். பாருங்கள், ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் வீடா, பொருளா, அணிகலனா? கிடையாது, கல்வி தான். கல்வியைப் போல் டேஷ் செல்வம் வேறில்லை, கேடில்லாத. வாய்த்தீயின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வாய்த்து ப்ளஸ் ஈயின். கேடில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கேடு ப்ளஸ் இல்லை. எவன் ப்ளஸ் ஒருவன் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எதுனா எவனொருவன். அவ்வளோதான் நண்பர்களே, ஒரு நல்ல பதிவோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.